சற்று முன்பு பேட்டியளித்த அஜித்தோட வழக்கறிஞர் என்ன சொன்னார்னா, மாண்புமிகு உயர்நீதிமன்றம் அமைத்த விசாரணை அதிகாரியுடைய தலைமையில் இன்னைக்கு மூணாவது நாள் விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. விசாரணை அதிகாரி ரொம்ப நேர்மையாக சாட்சிகளை வந்து விசாரணை செஞ்சுட்டு இருக்காரு. அவர் மேலே எங்களுக்கு 100 இல்லை 500% வரைக்கும் நம்பிக்கை இருக்குது. இன்றைக்கி தொடர்ச்சியாக மூன்றாவது நாள் வந்து விசாரணை செஞ்சுட்டு இருக்காங்க. இது வரைக்கும் கோயில் ஊழியராக இருக்கட்டும், இந்த விஷயத்தை நேரில் பார்த்தவங்க, இதை பற்றி கேட்டவங்கலேருந்து எல்லாத்தையுமே வந்து விசாரிச்சிருக்காங்க. அஃபிஷியலாக இவங்க தான் சாட்சின்னு சொல்லியிருப்பாங்கல்ல, அவங்களையும் வந்து ஐயா விசாரிக்கிறதா இருக்கார். மேலும் அவர் என்ன சொன்னார்னா, அஜித்குமாருடைய இந்த மரண வழக்கில் உங்களுக்கு ஏதாவது விஷயம் தெரிஞ்சிருந்தால் நீங்கள் நேரடியாகவே வந்து சாட்சி சொல்லலாம். உங்களுக்கான பாதுகாப்பு வந்து கண்டிப்பாக கொடுக்கப்படும். ஐஜி வந்து பாதுகாப்பு கொடுப்பதாக சொல்லியிருக்காங்க. அதனால் உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் உடனடியாக வந்து இந்த சாட்சியத்தை வந்து சொல்லுங்கள். இந்த விசாரணையானது 6ஆம் தேதி வரைக்கும் தொடரும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஸோ அதனால் உங்களுக்கு ஏதாவது தகவல் தெரிஞ்சால் நீங்கள் நேரடியாக வந்து சாட்சி சொல்லலாம். உங்களுக்கு கண்டிப்பாக வந்து பாதுகாப்பு கொடுக்கப்படும். நீங்கள் யாரும் பயப்பட வேண்டாம் அப்படின்னு சொல்லி ஒரு கோரிக்கையை வச்சிருக்காரு. அஜித்குமார் மீது புகாரளித்த நிகிதா மீது ஏகப்பட்ட மோசடி புகார்கள் வந்தாலும் கூட இப்போ எங்களுடைய கவனம் ஃபுல்லாகவே அஜித்குமாருடைய மரணத்துக்கு காரணமான காவலர்களுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணும். அது யாராக இருந்தாலும் சரி, அது எந்த பெரிய எவ்வளோ பெரிய உயர் அதிகாரியாக இருந்தாலும் சரி, அவங்கள கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லி தான் நாங்கள் இப்போ விசாரணை தொடர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஸோ இப்போதைக்கு அந்த 5 காவலர்கள் வந்து கைது செய்யப்பட்டிருக்காங்க. அரசே வந்து இவங்க தான் காரணம் அப்படின்னு சொல்லி சொல்லிடுச்சு. அது போக 6வதாக வந்து டிரைவரையும் இதோட சேர்க்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் விசாரணை செஞ்சுக்கிட்டு இருக்கோம். இப்போ எங்களுடைய முழு கவனமே வந்து அந்த காவலர்களுக்கு கடுமையான தண்டனை வாங்கி கொடுக்கணும். மேலும் இதில் வேறு ஏதாவது உயர் அதிகாரிகள் சம்மந்தப்பட்டிருந்தால் அது யாராக இருந்தாலும் அவங்களுக்கும் சேர்த்து வந்து கடுமையான தண்டனையை வாங்கி கொடுக்கணும். அதுக்காக தான் நாங்கள் இப்போ போராடிக்கிட்டு இருக்கோம். அதே போல் நிகிதாவை நாங்கள் சும்மா விட போகிறதில்ல, அவங்களையும் வந்து விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி நாங்கள் ரெக்வஸ்ட் வச்சுருக்கோம். மாண்புமிகு நீதிமன்றம் வந்து இதையும் கன்சிடர் பண்ணுவாங்க அப்படின்னு நான் நினைக்கிறேன். மாண்புமிகு நீதிமன்றம் வந்து இடைக்காலமாக தான் இந்த உத்தரவை வந்து பிறப்பிச்சிருக்காங்க. அதாவது இந்த விசாரணையை வந்து இடைக்காலமாக தான் வந்து பிறப்பிச்சிருக்காங்க. இதோட முக்கிய காரணம் என்னென்னா, இந்த வழக்கில் இருக்கக்கூடிய சாட்சிகள், ஆவணங்கள், ஆதாரங்கள் எல்லாமே வந்து அழிக்கப்படக்கூடாது அப்படிங்கிறதுக்காக தான் இப்போ இந்த இடைக்கால விசாரணை நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ இருக்கக்கூடிய சான்று ஆவணங்களெல்லாம் காப்பாற்றணும் அப்படின்னு சொல்லி தான் இந்த விசாரணை ஆணையத்தை வந்து அமைச்சிருக்காங்க. பொதுவாகவே வந்து மக்களுக்கு போலீஸ் பார்த்தாலே பயமாக இருக்கும். ஸோ அதனால் அவங்க இந்த விஷயத்தில் வந்து பயப்படக்கூடாது அப்படின்னு சொல்லியும், இந்த குற்றம் வந்து நிரூபிக்கப்படணும், தகுந்த தண்டனை வந்து வழங்கப்படணும் அப்படின்னு சொல்லி தான். இதனால தான் இந்த வழக்குக்கு சிபிசிஐடி வேண்டாம், சிபிஐ வேண்டாம், இந்த இடைக்கால கட்டத்துக்கு அதாவது 8ஆம் தேதிக்குள்ள நேரடியாக ஜுடிஷியல் என்கொயரிக்கே வந்து உத்தரவிட்டிருக்காங்க. ஆனால் முதல்வர் ஐயா வந்து இந்த வழக்கை வந்து சிபிஐக்கு மாத்திரன்னு சொல்லி உத்தரவு பிறப்பிச்சிருக்காரு. ஆனால் இதை வந்து கோர்ட்டு தான் வந்து முடிவு பண்ணும். ஒருவேளை இந்த வழக்கு வந்து சிபிஐக்கோ இல்லைனா சிபிசிஐடிக்கோ மாற்றப்பட போகுது அப்படின்னா நாங்கள் வந்து சிபிசிஐடியோடைய விசாரணை தான் வேணும் அப்படின்னு சொல்லுவோம். அதுவும் நேரடியாக நீதிபதியுடைய கண்ட்ரோலில் இருக்கிற மாதிரியான விசாரணையை தான் நாங்கள் வேணும்னு சொல்லுவோம். ஏன்னா நிறைய வழக்குகள் வந்து சிபிஐ கைக்கு போச்சுன்னா அது வந்து ரொம்ப காலதாமதமாயிரும், அவங்க ரொம்ப நாட்கள் எடுத்துப்பாங்க. ஆனால் நிறைய வழக்கு வந்து சிபிசிஐடி வந்து நல்ல முறையில் தான் விசாரிக்கிறாங்க. ஆனால் இந்த வழக்கானது சிபிசிஐடிக்கு தான் போகணும். அப்படி போச்சுன்னா அது வந்து கண்டிப்பாக வந்து நீதிபதியுடைய ஜுடிஷியலுடைய கண்ட்ரோலில் தான் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் இந்த வழக்கும் சீக்கிரமாக முடியும், இறந்து போன அஜித்குமாருக்கு வந்து நியாயம் கிடைக்கும். வழக்கறிஞர் வந்து பேட்டி கொடுக்கும்போது செய்தியாளர் ஒருத்தர் கேட்குறாரு, கோயிலில் நடந்த விஷயங்கள் அது தொடர்பான சிசிடிவிலாம் வந்து அழிக்கப்பட்டதாக சொல்கிறாங்களே, அது உண்மையா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ வழக்கறிஞர் சொல்கிறார், இல்லை எதுவுமே வந்து அழிக்கப்படலை, எல்லாமே வந்து நீதிபதி அவர்கள் வந்து கைப்பற்றிட்டாரு, எல்லாமே வந்து இப்போ அவர்களுடைய கண்ட்ரோலில் தான் இருக்குது. கண்டிப்பாக அந்த கோயிலில் வந்து என்ன நடந்துச்சு அப்படிங்கிறது கண்டிப்பாக அந்த சிசிடிவி எங்ககிட்ட தான் இருக்குது, அதில் பதிவாகி தான் இருக்குது, யாரும் தப்பவே முடியாது. கோயிலில் வந்து நிகிதாவுக்கும் அஜித்குமாருக்கும் என்ன நடந்துச்சு எல்லா டீட்டெயில்ஸுமே அதில் இருக்குது. ஸோ இந்த வழக்கில் வந்து நிகிதா உள்பட வேறு யாராலையும் தப்பவே முடியாது. எல்லா ஆதாரங்களும் முறையாக வந்து கைப்பற்றிட்டாங்க. இப்போ சாட்சிகள்கிட்ட வந்து தொடர்ந்து விசாரணை நடத்திட்டே இருக்காங்க. கூடிய சீக்கிரத்தில் கண்டிப்பாக வந்து அஜித்குமாருக்கு நியாயம் கிடைக்கும் அப்படின்னு நாங்கள் உறுதியாக நம்புகிறோம். நீதிமன்றத்துக்கு மேலேயும் நீதிபதி மேலேயும் எங்களுக்கு நம்பிக்கை இருக்குது. 500% நாங்கள் நம்புகிறோம். நல்ல முறையில் சரியான ஒரு நேர்கோட்டில் இந்த விசாரணை வந்து நடந்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லி தன்னுடைய பேட்டியை வந்து முடிச்சுக்கிட்டாரு. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள் என்ன அப்படிங்கிறத கீழே இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் மறக்காமல் சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.